பொடி இட்லி எப்படி செய்யலான்னு MouMee Kitchen-இல் பார்க்கலாம். இதுக்கு வந்து தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா வேக வச்ச இட்லி வந்து ஒரு 4 இட்லி கிட்ட எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை வந்து நம்ம இப்போ வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஷேப்புக்கு ஒரு ஸ்கொயர் ஷேப்புக்கு வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ண இட்லியோட தடிமன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ நம்ம பொடி இட்லி தயார் பண்ணலாம். இப்போ ஒரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா 2 ஸ்பூன் கிட்ட நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நெய் காஞ்ச உடனேயும் கடுகு உடச்ச உளுந்து, நெய் காஞ்சிடுச்சு, கடுகும் உடச்ச உளுந்தும் சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது வந்து நல்லா பொரியட்டும். இது வந்து இப்போ நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. பொரிஞ்ச உடனேயும் நான் வந்து 2 பெரிய வெங்காயம் நல்லா குட்டியாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க, அதையும் போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் நெய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இன்னும் வேணும்னா நல்லா ஊற்றிக்கலாம். இப்போ இந்த நெய்யிலே வந்து வெங்காயம் வந்து நம்ம நல்லா வதக்கி விடணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற மாதிரி நீங்கள் வந்து அதை வதக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கறிவேப்பிள்ளை சேர்த்துருக்கேன் நான். கறிவேப்பிள்ளை சேர்த்துட்டு அதையும் வதக்குங்க. பச்சை மிளகா போட்டிருக்கேன். இப்போ இது முக்கால்வாசி வெந்துடுச்சு, வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து கறிவேப்பிலையும் பச்சை மிளகாவும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகா, பெரிய பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. இந்த வெங்காயத்துக்கும் பச்சை மிளகாக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. பாருங்கள், வெங்காயம் வந்து இன்னும் நல்லா வதங்கணும். நம்மளுக்கு ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் பதம் வந்த உடனேயும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இட்லி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இட்லியை சேர்த்துக்கிறோம். இட்லியில் வந்து அதுலேயே உப்பு இருக்குது, அப்போ இது வந்து கரெக்டாக வரும் உங்களுக்கு. இப்போ நல்லா அந்த நெய்யிலேயே வந்து அந்த இட்லி வந்து படுற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு இட்லி பொடி, அதாவது நீங்கள் வீட்டில் அரைச்ச இட்லி பொடினாலும் சரி, இல்லை கடையில் வாங்கினதுனாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு 2 ஸ்பூன் கிட்ட வந்து போட்டுருங்க. அந்த இட்லி பொடியை மேலாப்பில் தூவி விட்டு இதை வந்து லைட்டாக அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நல்லா பரட்டி விடுங்க. அதாவது நார்மலாக இட்லி சாப்பிட்றதுக்கு இதை குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி 2 ஸ்பூன் கிட்ட நான் இட்லி பொடி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. கடைசியாக வந்து கொத்தமல்லி இலைகள் தூவி இறக்குனீங்கன்னா பொடி இட்லி ரெடி ஆகிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க கொத்தமல்லி போட்டதுக்கு அப்புறமும். இப்போ பொடி இட்லி ரெடி.